யாரு?
இந்தா வாங்கிக்க நல்லா.
ஏ வாப்ல ஓடிடலாம்.
இவன் எங்க இழுத்துட்டு ஓடுறான் திரும்பி?
சொல்லுமா. ஆ வந்துடுவேம்மா, ஒரு 20 நிமிஷம். சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? ஓகே, சார்ஜ் போடாம விட்டுட்டேன்.
ஏ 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 குளிர். ஏ
பாட்டி, என்ன பாட்டி இப்படி இருக்கீங்க? உட்காரலாமா? வாங்க. என்ன செய்யுது பாட்டி?
குளிர் அடிக்குது பேராண்டி, காய்ச்சல் அடிக்குது பேராண்டி.
சரி, அப்படியா? காய்ச்சலா?
ஆமாப்பா ஆமாப்பா. நீ யாருப்பா வீட்டுக்காப்பா கூட்டிட்டு போற?
காய்ச்சல் இல்லையே, நார்மலாக தானே இருக்கு. மூச்சு இழுத்து விடுங்க பாட்டி, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஊசி போட்டேன் பாட்டி, தைரியமா இருங்க. சரியாயிரும் பாட்டி, சரியாயிரும். ஓகேவா?
சரியாயிருமாப்பா.
அது சரி பாட்டி, ஏன் இங்கே படுத்திருக்கீங்க?
எனக்கு யாருப்பா இருக்கா?
ம்.
எனக்கு ஒருத்தர் இல்லையாப்பா.
ம்.
அனாதையா இருக்கேன், யாருப்பா இருக்கா?
வீடு எதுவும் இல்லையா?
வீடெல்லாம் இருக்கு பேராண்டி. ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க, 15 நாள் வச்சுருந்தாங்க. சரியாயிடுச்சு போக சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போனேன், பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்டு நோய் ஒட்டிக்கிறேன்னு விரட்டி விட்டாங்கப்பா.
தெரு தெருவா அலைஞ்சேன் 5 மாசமா. இங்கே தான்ப்பா இருக்கேன். போகிறவங்க வரவங்க கொடுக்குற சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. 5 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சில்லப்பா, அதில் குளிர் காய்ச்சல் வந்துருச்சுப்பா. யாருப்பா இருக்கா? ஒருத்தர் இல்லையாப்பா. யாரும் இல்லைப்பா எனக்கு.
சாதாரண குளிர்காய்ச்சல் தான். உங்களை ஒரு காப்பகத்தில் சேர்த்து விட்டுறவா?
என்னால் யாருக்கும் தொந்தரவு வேணாப்பா. எங்கேயும் போனாப்பா, இங்கேயே படுத்துக்கிறப்பா. வேணாம், இங்கேயே இருந்துக்கிறப்பா.
உங்களை நிறைய பேர் இருப்பாங்க, கஷ்டப்படாமல் பார்த்துக்கிருவாங்க.
இங்கேயே இருந்துக்கிறப்பா, வேணாப்பா, இங்கேயே இருந்துக்கிறப்பா.
அங்கே போவோம், அங்கே போவோம், சரியா? இருங்க பாட்டி, வரேன்.
அப்படியா பேராண்டி? சரி பேராண்டி.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே, இந்த பாட்டியை மட்டும் கொஞ்சம் காப்பகத்தில் சேர்த்துட்டு போயிடலாமா?
வேலை இருக்குது, நான் கிளம்பணும். இல்லை, வேலை இருக்குது.